நல்ல ஆயன். எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நானே என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன். ஓர் ஆயன் தன் மந்தையினின்று சிதறுண்ட ஆடுகளை தேடி செல்வது போல நானும் என் மந்தையை தேடி போவேன். மப்பும் மந்தாரமுமான நாளில் அவற்றை எல்லா இடங்களினின்றும் மீட்டு வருவேன். மக்கள் இனங்களினின்று அவற்றை வெளிக்கொணர்ந்து நாடுகளினின்று கூட்டி சேர்த்து அவற்றின் சொந்த நாட்டிற்கு அழைத்து வருவேன். அவற்றை இஸ்ரேலின் மலைகளிலும் ஓடையோரங்களிலும் நாட்டின் எல்லா குடியிருப்புகளிலும் மேய்ப்பேன். நல்ல மேய்ச்சல் நிலத்தில் அவற்றை மேய்ப்பேன். இஸ்ரேலின் மலை உச்சிகளில் அவற்றின் மேய்ச்சல் நிலம் இருக்கும். அங்கே வளமான மேய்ச்சல் நிலத்தில் அவை இளைப்பாறும். இஸ்ரேலின் மலைகளின் மேல் செழிப்பான மேய்ச்சல் நிலத்தில் அவை மேயும். நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாற செய்வேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன். காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன். ஆனால் கொழுத்ததையும் வலிமை உள்ளதையும் அழிப்பேன். இவ்வாறு நீதியுடன் அவற்றை மேய்ப்பேன். எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: உன்னை பொறுத்தவரை என் மந்தையே நான் ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் இடையும் ஆட்டுக்கிடாய்களுக்கும் வெள்ளாட்டுக்கிடாய்களுக்கும் இடையே நீதி வழங்குவேன். நீங்கள் நல்ல மேய்ச்சல் நிலத்தில் மேய்வது போதாதென்றா எஞ்சிய மேய்ச்சல் நிலங்களை காலால் மிதிக்கிறீர்கள்? நல்ல நீரை குடித்துவிட்டு எஞ்சிய நீரை காலால் கலக்கிறீர்களே. உங்கள் கால்களால் மிதிக்கப்பட்டதை என் மந்தை உண்ண வேண்டுமா? உங்கள் கால்களால் கலக்கப்பட்டதை என் மந்தை குடிக்க வேண்டுமா? எனவே தலைவராகிய ஆண்டவர் அவர்களுக்கு இவ்வாறு கூறுகிறார்: நானே கொழுத்த ஆட்டுக்கும் நலிந்த ஆட்டுக்கும் இடையே நீதி வழங்குவேன். நலிந்த ஆடுகளை விலை விழா விலாவினாலும் முன்ன தொடையினாலும் இடித்து தள்ளி உங்கள் கொம்புகளால் முட்டி அவற்றை வெளியே விரட்டி அடிக்கிறீர்கள். எனவே நான் என் மந்தையை மீட்பேன், அவை இனிமேல் கொள்ளையிடப்படா. நான் ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் இடையே நீதி வழங்குவேன். எனவே அவற்றுக்கு என் ஊழியன் தாவீதை ஒரே ஆயனாய் அமர்த்துவேன். அவன் அவற்றை மேய்த்து அவற்றிற்கு ஆயனாயிருப்பான். ஆண்டவராகிய நான் அவர்கள் கடவுளாயிருப்பேன். என் ஊழியன் தாவீது அவர்கள் நடுவே தலைவனாயிருப்பான். ஆண்டவராகிய நானே இதை உரைத்தேன். சமாதான உடன்படிக்கையை அவர்களோடு செய்து கொள்வேன். காட்டு விலங்குகளை நாட்டினின்று வெளியேற்றுவேன். எனவே என் மந்தை திறந்த வெளியில் பாதுகாப்பாய் வாழ்ந்து காடுகளில் உறங்கும். அவர்களுக்கு குன்றினை சுற்றிய இடங்களை ஆசியாக கொடுப்பேன். ஏற்ற காலத்தில் மழையை வர செய்வேன். அவர்கள் ஆசி மழையாக இருப்பர்.
வயல்வெளி மரங்கள் கனி கொடுக்கும், நிலமோ நல் விளைச்சல் நல்கும். அவர்கள் தங்கள் நாட்டில் பாதுகாப்பாயிருப்பர். நான் அவர்களின் தளைகளை தகர்த்து அடிமைப்படுத்தியவர் கையினின்று அவர்களை விடுவிக்கையில் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வர். இனிமேல் அவர்கள் மக்களுக்கு கொள்ளை பொருளாயிரார். நாட்டின் கொடிய விலங்குகளும் அவர்களை விழுங்க மாட்டா. அவர்கள் எத்தகைய அச்சுறுத்தலும் இன்றி பாதுகாப்பாய் வாழ்வர். சிறப்புமிகு பண்ணை ஒன்று அவர்களுக்கு எழும்ப செய்வேன். அவர்கள் இனி நாட்டில் பஞ்சத்தால் வாட மாட்டார்கள். மக்களினங்களின் இழிச்சொல்லையும் இனி சுமக்க மாட்டார்கள். அப்போது அவர்களுடைய கடவுளும் ஆண்டவருமாகிய நான் அவர்களோடு இருக்கிறேன் என்பதையும் இஸ்ரேலின் வீட்டாராகிய அவர்கள் என் மக்களாக இருக்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொள்வார்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நீங்கள் என் மேய்ச்சலின் மந்தையாகிய மக்கள், நான் உங்கள் கடவுள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆமீன். God bless you.